எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? டுடே லன்ச் பாக்ஸ் அப்புறம் வந்துட்டு மதியம் லன்ச் வீடியோவும் இதில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆரிஸ்க்கு என்ன லன்ச் பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, முருங்கைக்கீரை பருப்பு கடையல், முருங்கைக்கீரை துவரம்பருப்பு, மஞ்சள், சீரகம், சோம்பு, தக்காளி எல்லாமே இதில் இருக்குது. பருப்பு கீரை தாளிக்கிற மாதிரியே தாளிச்சாச்சு. அதுக்கு வந்துட்டு பூண்டு ஊறுகாவும் அப்பளமும். பதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லன்ச் ஆரிஸ்க்கு லன்ச் பாக்ஸ் முடிஞ்சிச்சு. மதியம் எங்கள் வீட்டில் வந்துட்டு நண்டு கிரேவி, அப்புறம் வந்து ரசம், ஒயிட் ரைஸ் இன்றைக்கி வந்துட்டு. இது பேர் என்னது, நண்டை வந்து வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டாச்சு நண்டை. இப்போ வந்துட்டு இந்த நண்டு கூடவே ஒன் பை ஒன்னாக மசாலா போட்டு நல்லா ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு நண்டு மசாலா சிம்பிளாக முடிச்சிட போகிறேன் வேலையை. என்ன பார்த்தீங்கன்னா, நண்டுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் போடலை, பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமும் இஞ்சி பூண்டு சோம்பு சீரகம் எல்லாம் போட்டு இதெல்லாம் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு மிளகு போட்டிருக்கேன், மிளகும் போட்டாச்சு. நண்டு மசாலாவுக்கு மிளகு இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா அது டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மிளகு போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த வெங்காயம் விழுதுகள் அந்த சேர்த்து அந்த மசாலாலாம் அதை வந்து இந்த எண்ணெயிலேயே போட்டு நண்டோடு சேர்த்து வதக்கிக்கிறோம். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் சோம்பு சீரகம் மிளகு எல்லாமே அந்த ஸ்மெல்லு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் வதக்க வதக்க. அப்புறம் இதை வதக்கிட்டே இருக்கும்போது தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியும் அரைக்கணும். தக்காளியும் அரைச்சி போட போகிறோம். தண்ணியே ஊற்றலை. தண்ணி ஊற்றாமல் இந்த மசாலாவோடைய நண்டை வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். அவ்வளோதான். தேவையான அளவு மஞ்சள் சேர்த்தாச்சு. அப்புறம் வந்துட்டு வீட்டில் நீங்கள் மிளகாய்த்தூள் வச்சுருப்பீங்கள்ல, மல்லி மிளகாய்த்தூள்லாம் வச்சுருப்பீங்களா, அது சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆச்சி மிக்சர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன், மிக்சடு. தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மிளகு போட்டிருக்கோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கணும். தக்காளி அந்த அரைச்ச ஜார்லேயே தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கிறேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் அரைச்ச அந்த தக்காளியும் இந்த மசாலாவோட சேர்த்து அப்படியே நண்டை வேக விட்டுறணும். அவ்வளோதான். சூப்பரான ஒரு நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம் சூப்பராக இருக்கும். ரசமும் மிளகு ரசம் ரெடி பண்ண போகிறேன். மிளகு ரசத்துக்கு என்ன அப்படின்னா, வீட்டில் எல்லோரும் வைக்கிற மாதிரி தான். பூண்டு, தக்காளி, மிளகு, சீரகம்லாம் போட்டு ஒரு ரசம் ரெடி பண்ண போகிறேன். நண்டு மசாலா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் சட்டுன்னு சமையல் வேலை முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந் இது சின்ன பாத்திரத்தில் வந்து இதை வச்சது வந்து அரிசிக்கு ரைஸ் வச்சது. அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் நாங்கள் வச்சிட்டோம்.
ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லன்ச் பாக்ஸும் வீட்டில் செய்கிற லன்ச்சும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். நாங்கள் சாப்பிட போகிறோம். நண்டு மசாலா, அப்புறம் அந்த கீரை பருப்பு, ஒயிட் ரைஸ். இன்றைக்கி லன்ச் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டே என்ன லன்ச் சொல்லி பார்க்கலாம். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you, bye.